நான் வந்து பிஜேபியில் சேர்ந்த உடனே எங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய
ம்.
கேப் விழுந்துருச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
அந்த காலகட்டத்தை நீங்க எப்படி மேம் கடந்தீங்க? நம்ம சரியான ஒரு பாதை தான் யோசிக்கிறோம், ஆனா குடும்பத்துல ஏத்துக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது அதை எப்படி கடந்தீங்க?
ஆமாம் ஆமாம், அது மிக கடுமையான பாதை இப்போ நான் தேர்ந்தெடுத்தது. அப்போ அப்பாவும் ரொம்ப தீவிர அரசியலில் இருந்தாங்க. எங்கள் அப்பாவோட தொண்டர்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அப்பாவை எதிர்த்து அரசியல் செய்யறதோட தூக்கில் தொங்கலாம், எதுக்கு நீ இப்படி பண்ணுற அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எங்கள் சித்தப்பா ஒரு நாள் கடுமையாக எனக்கு தொலைபேசியில் கடுமையாக பேசினார். அதனால் இது மிக கடுமையான காலம் தான். ஒரு வீட்டை விட்டு ஒரு ஓடிப்போன ஒரு பெண்மணி எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சமாளிப்பாளோ அந்த அளவிற்கு நான் அது ரொம்ப கடுமையான நேரம். ஏன்னா அப்போ பாஜக ஒன்றும் பிரபலமாகவும் இல்லை, ரொம்ப பலமாகவும் இல்லை. அந்த நேரத்தில் காங்கிரஸ்ல சேர்ந்தா எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது இவங்க ஏன் பாஜகவை தேர்ந்தெடுத்தார்கள் என்று கடுமையான விமர்சனங்களுக்கு நான் உள்ளான ஒரு காலகட்டம். ஆனால் அதெல்லாம் தாண்டி எனக்கு எப்பவுமே ஒரு டிவைன் பவர் உண்டு. பவர்னா என்ன, எண்ணம் உண்டு. நம்மை பாஜக ஈர்த்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று. அதனால் நான் அந்த பாஜக தான் என்னை மாநில தலைவராக்கியது, அந்த பாஜக தான் என்னை ஆளுநராக்கியது. இன்று கூட பாஜக தான் இந்த நாட்டின் எதிர்காலம் என்று நான் நம்புகிறேன். தமிழ்நாட்டுக்கும் அது எதிர்காலத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.
வாழ்க்கை ஸ்வீட் அண்ட் சாஃப்டா மாற 777 அறிமுகப்படுத்துகிறது soft and spongy gulab jamun instant mix. இப்பொழுது ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். 777.